Welcome to my story. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ரொம்ப உணர்ச்சிகரமானது. கொஞ்சம் பயமும் கொஞ்சம் கோபமும் ரொம்பவே தைரியமும் நிறைஞ்ச ஒரு பெண்ணோட உண்மைக்கு அருகான அனுபவம். இது ஒரு குடும்ப உறவில் வர்ற மிக மோசமான துரோகம் பத்தி. ஆனா அதை எதிர்கொண்டு தன் மரியாதைய காப்பாத்தின ஒரு பெண்ணோட கதை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெயர் சாரதா, வயசு இருபத்தி ஒன்பது, திருமணமாகி ஐந்து வருஷம் ஆகுது. அவள் கணவன் விக்ரம் ஒரு குட் ஜாப் பண்ணிட்டு இருந்தான். ஆனா ஒரு ரோடு ஆக்சிடென்ட், கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது லாரி மோதியது. விக்ரம் கால் ரெண்டும் உடைஞ்சு பக்கத்துல உள்ள ஸ்பைனல் கார்டு பாதிப்பு. டாக்டர்கள் சொன்னாங்க, நடக்க முடியாது, பட் ரெஸ்ட் தான், நீண்ட காலம் இப்படியே இருக்கணும்னு. சாரதா உடைஞ்சு போனா. ஆனா அவ தன் கணவனுக்கு சப்போர்ட் ஆனா. அவனோட பெற்றோர்களும் வீட்ல தான் இருந்தாங்க. குறிப்பா மாமனார், ரிட்டையர்டு ஆர்மி ஆபீசர், பேர் ராமச்சந்திரன். வீடு பழைய ஸ்டைல், மர கதவுகள், கீழே பக்கம் ஒரு பெரிய கேப் இருக்கும். பாத்ரூமோட கதவு மூடினாலும் கீழ இருந்து எளிதா உள்ள பார்க்க முடியும். சாரதா முதல்ல இத கவனிக்கல. ஆனா மெதுவா ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சுது. விக்ரம் பெட்ல இருக்கும் நேரம் சாரதா அவனுக்கு மெடிசின் கொடுப்பா, உணவு ஊட்டுவா, ஸ்பாஞ்ச் பாத் கொடுப்பா. அப்போ எல்லாம் மாமனார் அருகிலேயே இருப்பாரு. நான் ஹெல்ப் பண்றேம்மான்னு சொல்லி. ஆனா அவர் கண்கள் வேற மாதிரி இருக்கும். சாரதா முதல்ல அது தப்பா நினைக்கல. ஆனா ஒரு நாள் அவள் சமையலறையில் இருக்கும்போது மாமனார் பின்னாடி நின்னு பார்த்துட்டு இருந்தாரு. அவர் முகத்தில் ஒரு விசித்திர சிரிப்பு. சாரதா உள்ளுக்குள்ள பயந்தா. ஆனா விக்ரம் நிலைமைய நினைச்சு அமைதியா இருந்தா. நாள் போக போக மாமனார் தைரியம் அதிகமானது. சாரதா குளிக்கும்போது பாத்ரூம் கதவு மூடியிருந்தாலும் கீழே காப்ல இருந்து யாரோ பார்க்கிற மாதிரி உணர்வு. அவள் மனசு கலங்கியது. இது என் மாமனாரா, இது சரியான்னு தவிச்சா. ஆனா விக்ரமுக்கு சொல்ல முடியல. அவன் ஏற்கனவே மனசளவுல உடைஞ்சு போயிருந்தான். ஒரு மதிய நேரம், வீட்ல யாரும் இல்ல. விக்ரம் தூங்கிட்டு இருந்தான். சாரதா குளிக்க போனா. பக்கெட்ல தண்ணி வச்சு முகம் கழுவி உடம்பு தேய்ச்சிட்டு இருந்தா. அப்போ கால் குதிகால் தேய்க்கும்போது கீழே பார்த்தா கதவு கீழே கேப்புல இருந்து ஒரு கண் தெரிஞ்சுது. மாமனார் தலை குனிஞ்சு பார்த்துட்டு இருந்தாரு. சாரதா உறைஞ்சு போனா. அவ கையில இருந்த முகம் துடைக்கும் துணி கீழே விழுந்தது. அவ கோபத்துல கத்தல. அமைதியா எழுந்து கதவை திறந்து வெளியே வந்தா. மாமனார் வேகமா எழுந்து போயிட்டார். அந்த நாள் முழுக்க சாரதா அழுதா. என் மரியாதைக்கு இப்படி அவமானம், இது என் குடும்பமான்னு அவள் முடிவு எடுத்தா. இனி அமைதியா இருக்க மாட்டேன். மாலை நேரம் மாமனார் ஹால்ல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாரு. சாரதா அவர் முன்னாடி போய் நின்னா. அவள் குரல் உறுதியா இருந்தது.
மாமா, இன்னைக்கு நீங்க என்ன பாத்தீங்கன்னு எனக்கு தெரியும். கதவு கீழ இருந்து பாத்தீங்க. நான் அமைதியா இருந்தது விக்ரம் நிலைமைக்காக தான். ஆனா இனி இப்படி செய்தா நான் விடமாட்டேன். உங்க மகனோட மனைவி நான். இது ஒரு புனிதமான உறவு. நீங்க அத அசிங்கப்படுத்தினா நான் போலீஸுக்கு போவேன். குடும்பத்திலேயே சொல்லி அவமானப்படுத்துவேன். இனி ஒரு தடவை கூட இப்படி பார்க்காதீங்க. மாமனார் முகம் வெளிரியது. அவர் தலைய குனிஞ்சு, சாரிம்மா, தப்பு பண்ணிட்டேன். இனி இப்படி நடக்காதுன்னு மெல்ல சொன்னாரு. அவர் கண்ணு கலங்கியது. சாரதா அமைதியா திரும்பி போனா. அவள் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சுமை இறங்கிய மாதிரி இருந்தது. அதற்கு அடுத்த நாளிலிருந்து மாமனார் மாறினார். அவர் சாரதாவை நேருக்கு நேர் பார்க்க கூட பயந்தார். அவர் அறைக்குள்ளேயே இருந்தார். சாரதாவோட பேச்சு குறைஞ்சது. ஆனா அவர் எந்த தவறும் செய்யல. சாரதா தன் மரியாதையை காப்பாத்திட்டா. அவ விக்ரமுக்கு எல்லாத்தையும் சொல்லல. அவர் மனசு மாறிட்டார் போதும்னு நினைச்சா. காலம் போக விக்ரம் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆனா. பிசியோதெரபி உதவியோட நடக்க ஆரம்பிச்சான். சாரதா அவனோட துணையா இருந்தா. மாமனார் அமைதியா இருந்தாரு. அவர் உள்ளுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்தது. சாரதா அந்த வீட்டுல தலை உயர்த்தி நடந்தா. அவள் புரிஞ்சுகிட்டா, பெண்ணோட மரியாதைக்கு எல்லை இருக்கு. அதை தாண்டினா எவனானாலும் பதில் சொல்லணும். நேயர்களே, இது சாரதாவோட தைரியமான முடிவு பத்தி. குடும்ப உறவில் வர்ற மோசமான நோக்கத்தை எதிர்த்து அமைதியா ஆனா உறுதியா நின்னு தன் கண்ணியத்தை காப்பாத்தின ஒரு பெண்ணோட கதை. பெண்கள் எப்பவும் தைரியமா இருக்கணும். அமைதி பலவீனம் இல்ல, அது சில சமயம் பெரிய ஆயுதம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி டச் ஆயிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க மனசுல ஏதாவது இது போல அனுபவம் இருந்தா அமைதியா இருக்காதீங்க. உங்க குரலை கேட்க வைங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமுக்குங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திப்போம். Take care. Thank you.